மூலிகை வைத்தியம் என்று அழகிய சேனலுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். இப்போ என் பக்கத்தில் இருக்கிறது வந்து உன்னிச்செடி. இந்த உன்னிச்செடி வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது வந்து வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும், ஆரஞ்சு கலரில் பூ பூக்கும், மஞ்சள் நிறத்தில் பூ பூக்கும், பிங்க் கலர்லேயும் பூ பூக்கும். நான்கு வகையான மலர்களை கொண்ட இந்த உன்னிச்செடி வந்து இலைய கசக்கி வாசனை பார்த்தோம்னா ஒரு அருமையான வாசனை வரும். இது வந்து உடலுக்கு உள்பக்கம் இருக்கிற ரணங்களையும் வெளியில் இருக்கிற காயம்பட்ட ரணங்களையும் ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. நம்ம உடம்புல புதுசாக காயம்பட்ட இடத்துல இதை அரைச்சி வச்சு கட்டலாம். பழைய ரணங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயில் இந்த இலைகளை பறித்து போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து அந்த ரணங்களுக்கு மேலே போட்டோம் அப்படின்னா ஒரு அற்புதமான பலன் இருக்கும். ஒரு ஐம்பது இலையை பறித்து சீரகத்தோடு போட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஐம்பது இலை, இரநூறு மில்லி தண்ணி, அதை கொதிக்க வச்சு நூறு மில்லியாக வற்ற வச்சு குடித்தோம் அப்படின்னா உள் ரணங்கள் அல்சரை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த உன்னிச்செடி.